ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இது வரைக்கும் நிறைய பேங்க் ராபரி கதைகள் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இன்னைக்கு பார்க்க போறது ஆர் இதுக்கு மேலேயும் சரி, இது மாதிரி ஒரு பேங்க் ராபரி கதையை நான் வந்து கேட்டதே இல்லை. அண்ட் அது என்னன்றது இப்போ சொன்னா சஸ்பென்ஸ் உடஞ்சு போயிடும். ஸோ சவுத் கொரியால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த ஒரு பேங்க் ஹெய்ஸ்டை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சில பேர் கடைசியில் வேற மாதிரி ரியாக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் இதுவும் ஒரு பேங்க் ஹெய்ஸ்ட் ஸ்டோரி தான். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சவுத் கொரியா டேஜோன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல ஜியாங் அப்படின்ற ஒரு யங்ஸ்டர் வந்துட்டு வாழ்ந்துட்டு வராரு. அவருக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருக்கு திடீர்னு வேலை போயிடுது. வேலை போனதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, வேற பக்கம் வேலையும் கிடைக்கல. அந்த டைம்ல சவுத் கொரியால இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. ஸோ அவருக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி என்னடா அது வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, சர்வைவ் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லையடா, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு ஃபைனலா ஒரு முடிவுக்கு வராரு. சரி ரைட்டு, நம்ம போய் ஒரு பேங்க்ல வந்துட்டு ஹெய்ஸ்ட்டை போட்டுடலாம் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு பேங்கை வந்துட்டு பயங்கரமா நோட்டம் விடுறாரு. நோட்டம் விட்டுட்டு ஆன் ஒன் ஃபைன் டே அந்த பேங்க்குக்கு வந்துட்டு திருடுறதுக்கும் வந்து உள்ள போயிடுறாரு. நல்லா ஒரு மழையெல்லாம் பெய்யுது, நல்லா ஒரு ஒரு ஜோன்ல அப்படியே உள்ள போறாரு. கையில பேக்லாம் எடுத்துட்டு போறாரு. ஸோ வரணும்னு சொல்லிட்டு, நான் ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான், நீங்க ஏதோ பேங்க் வந்து நைட்ல போய் கொள்ளடிக்கலாம் இல்லை, ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல எல்லாரும் பேங்க்ல இருக்கும்போது ஒரே ஆளு with so much of plans ஐடியாலாம் மைண்ட்ல வச்சுட்டு ஒரு பேகும் கையில ஒரு கத்தி ஒரு கத்தியோட வந்து உள்ள போறாரு. ஸோ கத்தி ஃபர்ஸ்ட் மறைச்சிருக்காரு. உள்ள போய் அந்த அக்கௌண்டன்ட்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அந்த கேஷியர் பேசிக்கா. ஸோ கேஷியரை போய் பார்த்துட்டு கேஷியர் கிட்ட ஒரு ஷீட்டில் ஏதோ ஒன்று எழுதியிருந்தாரு அப்படி அதை வந்துட்டு அந்த ஷீட்டை வந்துட்டு அந்த கேஷியர்கிட்ட கொடுத்தோன்னையும் கேஷியர் அந்த ஷீட்டை பார்த்துட்டு நம்ம ஜியோங்க பார்க்குறாங்க. பார்த்ததையும் ஒரே ஷாக். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங்க வந்து அந்த கத்தி வச்சிருந்தார் இல்லையா, அந்த கத்தியை எடுத்து இப்படி ஓரமாக அப்படி வச்சுட்டு நான் சொல்றத அப்படியே நீ செய்யின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கேஷியர் வந்து பயந்து போயிடுறாங்க. சரி அவர் சொல்றதை கேட்டுருவோம்ப்பா அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பேங்க்ல இருந்த மற்றவங்களுக்குலாம் ஒரு மாதிரி புரியுது, சரி ஏதோ ஒரு நிலைமை வந்து சரியில்லை, இந்த ஆள் மேலே ஏதோ சம்திங் இருக்குது, ஏதோ பண்ண போறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரும் கொஞ்சமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்றாரு, ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு அந்த பேங்க் வாசல் வெளியில அப்படியே போலீஸ் அந்த சைரனோட வந்து சவுண்ட்லாம் கேட்குது. ஸோ போலீஸ்காரங்களும் உள்ள வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட நாலு நிமிஷத்துலேயே போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. ஸோ இப்போ ஜியோங் அவருடைய பிளானை வந்துட்டு செயல்படுத்தினாரா படுத்தலையா, அங்கிருந்து காசு அடிச்சாரா அடிக்கலையா, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு இல்லைங்களா.
ஸோ இப்போ போலீஸ் வராங்க. ஜியோங் அங்கே தான் நிற்கிறாரு. அந்த கேஷியரு மற்ற பேங்க்குக்கு வந்த ஆட்கள் எல்லாமே அங்கே தான் நிற்கிறாங்க. ஸோ ஜியான் கையில் ஒரு கத்தி இருக்கு, அந்த பேக்கும் வந்து ஆஃப்கோர்ஸ் இருக்கு. ஸோ போலீஸ் வழக்கம் போல் உள்ள வந்ததுக்கப்புறம், ஏய் வெப்பன்ஸ் எல்லாம் கீழே போடு, அந்த பேக்கை கீழே போடு, ஹேண்ட்ஸ் டவுன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவர் ஆனால் கேட்கல, பேக்கை வச்சிருக்காரு, கையில் அந்த கத்தியும் வச்சிருக்காரு. போலீஸ் சொல்றதெல்லாம் காது கேட்குது, ஆனால் எந்த ஆக்ஷனும் வந்துட்டு பண்ண மாட்டார் அப்படி தலைவர். இப்போ போலீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கன்னை ரைஸ் பண்ணிட்டு, ஏய் கீழே போடுறா கீழே போடுறான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வராங்க. வந்ததுமே என்ன பண்றாருன்னா பேக்கை ஜியோங் கீழே போட்டுறாரு. ஆனால் அது கூட கையில் ஒரு கத்தி இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கத்தியை மெல்லமாக எடுத்து போலீஸையோ இல்லை அந்த கேஷியரோ குத்த போல தன்னைத்தானே குத்த போறார். ஸோ அந்த கத்தியை எடுத்து தன்னைத்தானே குத்த போனோம்னா போலீஸ்க்கு ஒரே ஷாக்கு, யாரா அவன், இவனே இவனே கொலை பண்ண பார்க்கறான், ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ள திடீர்னு ஜியாங் அந்த கத்தியை அவர் நெஞ்சில குத்திடுறாரு. எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு, இவன் யாரா அவன், திருடனா இல்லை லூசு பையனா, அவனே குத்திட்டு செத்துறான் அப்படின்னு பார்த்தா கத்தி வெளியே எடுத்தோன்னே அழகா வெளியே வருது. அவருக்கு எந்த ஒரு ஊண்டோ எந்த ஒரு புண்ணோ எந்த ஒரு ரத்தமும் வரல. அப்போதான் தெரிய வருது இது ஏதோ ஒரு ஃபேக்கு கத்தி போதான்னு சொல்லிட்டு. ஸோ மெல்லமாக போலீஸ் பக்கத்தில் வராங்க. ஸோ போலீஸும் குத்திலாம் பார்க்குறாங்க. பேசிக்காக அது வந்து ஒரு பொம்மை கத்தி. ஸோ பொம்மை கத்தியை வச்சு ஒரு மாதிரி ப்ராங்க்லாம் பண்ணி அமௌண்ட்லாம் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கு அப்படி. ஸோ இப்போ வந்துட்டு போலீஸ்டையும் வந்துட்டு மாட்டிக்கிறாரு. போலீஸும் பிடிச்சதையும் வந்துட்டு ஒரு மாதிரி, ஏய் என்ன நீ ஃப்ராடு, என்ன இந்த இதில் திருடுறேன்னா அந்த ஒரு சில அடிகள் அதெல்லாம் போட்டு அவன் வந்து தர தரம் இழுத்துட்டு போகிறாங்க. இப்போ உங்களுக்குலாம் ஒரு கேள்வி இருக்கும், என்னடா ஒரு ஆள் வந்தான், பெரிய பேங்க்குள்ளே வந்தான், ஒரே ஆள் என்னமோ பிளான்லாம் போட்டான், அந்த அம்மாட்ட ஏதோ சொன்னான், நாலு நிமிஷத்துக்கு போலீஸ் வந்துருச்சு, போலீஸ் கிட்ட மாட்டம் வேற செஞ்சுட்டான், என்னடா அது ஹெய்ஸ்ட் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிளம்பி போறாரு இல்லைங்களா, எல்லாரும் மூஞ்சிலையும் ஒரு சந்தோஷம், அப்பாடா ஒன்றும் ஆகலை எல்லாமே சேஃப்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருத்தங்களோட ஃபேஸை தவிர்த்து அங்கே ஒரு கேஷியர் இருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்க மட்டும் ஒரு மாதிரி திரு திருன்னு திருட்டு மொழியாவே ஏதோ ஒரு பதட்டத்திலேயே வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒன்றுமே புரியல. சரி ஏன் அவங்க ஃபேஸ் மட்டும் அப்படி இருந்திருக்கு அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஜியோன் உள்ள வந்தோடனே அந்த கேஷியர் கிட்ட ஒரு ஷீட்டை எழுதி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு, அந்த ஷீட்டில் என்ன எழுதிருந்துச்சு அப்படின்னா கால் போலீஸ் அப்படின்னு போட்டு வித் நம்பரோட அந்த ஷீட்டை வந்து கொடுத்துருக்கா அப்படி. இப்போ இன்னொரு கேள்வி வரும், என்னது இவனே வந்து திருடுறதுக்கு முன்னாடி போலீஸ்க்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு இவனே எழுதி கேஷியர்ட்ட கொடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, நம்ம ஜியோங் தான் போலீஸையே வர சொன்னது. இப்போ அடுத்த கேள்வி, இவன் திருடன் வந்தானா, எதுக்குறான் வந்தான், அப்போ ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுது. இப்போ இந்த அம்மாவுக்கும் ஒரே டென்ஷன், ஐயோ என்னமோ பண்ணிட்டு போயிருக்கான், என்னன்னு தெரியல, சம்திங் is wrong, இவனே வந்திருக்கான், இவனே போலீஸ் வேறு இது பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த கேஷியர் என்ன பண்றாங்க, போயிட்டு போலீஸ்டே சொல்லிடுறாங்க, இல்லைங்க நான் தான் கூப்பிட்டேன் உங்களுக்கு, ஆனால் என்னை கூப்பிட சொன்னதே எந்த ஆள் தான், எழுதி வேற கொடுத்துருக்கான் வந்தோடனே அப்படி இதையும் போலீஸு நம்ம ஜியோங்க விசாரிக்கிற தோரணையும் மாறிடுது. சரி இவன் ஏதோ வேற ஏதோ பிளானோட வந்திருக்கான், இவன் வந்து திருடுறதுக்கே முதல்ல வரல, சொல்லுவோம் பிளான் என்னன்னு சொல்லிட்டு பயங்கரமா விசாரிக்கிறாங்க. ஸோ நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி பெருசாக எதுவுமே சொல்லலை. ஒரு மாதிரி உள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் வந்தேங்க, ஆமாம் நான் திருடுறதுக்கு தான் வந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போட்டிருந்தாரு. அப்படி ஃபைனலாக போலீஸு பயங்கரமாக விசாரிச்சதுக்கப்புறம் அந்த ஆள் வாயிலேருந்து உண்மைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக நம்ம ஜியாங்கோடைய பிளானே என்னன்னா பேங்க்கு கொள்ளையடிக்கிறது இல்லை, ஜெயிலுக்குள்ளே போகணும் அப்படின்றது தான் வந்து ஜியாங்கோட பிளானே. ஜெயிலுக்குள்ளே போகிறதா, நம்ம அந்த இது மாதிரி நானும் ரவுடி தான்டா அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வருமே. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சவுத் கொரியான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற ரேட் வந்து பயங்கரமாக ஜாஸ்தி ஆகிட்டு இருந்திருக்குது. ஸோ அதனால இவர் வேலையெல்லாம் போயிடுச்சு. ஜியோங்க்கு வந்தார், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு பேங்க் வந்தார் சொன்னேன் இல்லைங்களா. அது கூட சேர்த்தி ஜியோங்க்கு இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா பயங்கரமான முதுகு வலி. ஸோ ஆல்ரெடி சாப்பிட்றதுக்கும் அதுக்குமே காசு இல்லை, முதுகு வலி வேற போட்டு கொள்ளுது. இங்கே மாதிரி வந்துட்டு அந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பெருசாக ஈஸியாக அங்கே வந்து கிடைக்காது. ஸோ இவரும் தன்னோட இன்சூரன்ஸ்லாம் வச்சு அப்ளை பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் இவருக்கு அந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு அதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஸோ அதனால தலைவன் என்ன பிளான் பண்ணிருக்காரு அப்படின்னா, அப்போது சவுத் கொரியாவில் வந்துட்டு பிரிசனர்ஸ், இந்த ஜெயிலில் ஆட்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயாக கவர்மெண்ட் செலவுலேயே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அதனால தலைவன் பிளான் பண்ணி, உடம்பும் முடியல, காசும் வேற எதுவும் நிற்க மாட்டேங்குது, நமக்கு பெருசாக அந்த ரெண்ட்டு அந்த பிரச்சனை வேறு இருக்குது, வீட்டில் அம்மா வேறு இருக்கிறாங்க, நம்ம வந்து பாரமாக இருக்கும் அம்மாவுக்கு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பேசாமல் வந்து ஜெயிலில் போய் உட்காந்துடலாம், சாப்பாடு போட்டுருவாங்க, நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த மாதிரி ஆச்சு. இப்போ இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலையை ஒன்றும் தரமாட்டான் இல்லையா, ஸோ அது கொஞ்சம் காலம் போனால் அதெல்லாம் திரும்பி சரியாகும். அது வரைக்கும் பைசா செலவு இல்லாமல் கவர்மெண்ட் செலவுலேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு தங்க இடமும் இடமும் ஃப்ரீ ஜெயிலில். ஸோ இதெல்லாம் கணக்கு போட்டு தான் தலைவன் ஒரு பிளானை போட்டு ஸ்கெட்சை போட்டு வேணும்னே போலீஸ் தானே வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து தலைவன் பண்ணியிருக்கா. அப்படி இந்த மாதிரி ஒரு பேங்க் ஹேஸ்ட் நான் கேட்டதே இல்லை. பேசிக்காக பேங்க் ஹேஸ்டே இல்லை, மேபி பிரிசன் பிரேக் மாதிரி இது பிரிசன் என்டர்னு வச்சுக்கலாம். ஸோ பிரிசன் என்டரிங் தலைவன் வந்துட்டு உள்ள வந்தா இது கரெக்டான போலீஸ்க்கு பயங்கரமான ஷாக்கு. யோ யார் சாமி நீ, ஜெயிலுக்கு உள்ள வரணுன்னே ஸ்கெட்ச் போட்டு இப்படிலாம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்கலாம் இனிஷியலாக ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே தான் இன்னொரு ட்விஸ்ட் வருது. அமௌண்ட்லாம் அந்த தலைவன் கொள்ளையடிக்கல. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, சின்ஸ் நம்ம ஆள் வந்துட்டு யாரையுமே காயப்படுத்தலை, எந்த பணத்தையும் எடுக்கல, வந்த ரீசனும் இந்த மாதிரி இருந்திருக்குன்றதுனால கவர்மெண்ட்டே அவரை ஜெயிலில் இருந்து வெளியே அனுப்பிச்சிருது. நீ போப்பா, நீ எல்லாம் லாய்க்கையில் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அதுக்கு மேலே ஷாக்கு. யோ நான் ஜெயிலுக்குள்ளே வர்றதுக்கு தானே இவ்வளோ பண்ணேன், வெளியே போனால் எனக்கு காசு இல்லை, தங்க இடம் இல்லை, என் வைத்தியத்துக்கு வேற செலவு பண்ணுறதுக்கும் என்கிட்ட காசு இல்லை, ஏன் ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க.
ஸோ வெளியே வரும்போது கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தலையை வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க அம்மா அப்பா அம்மாலாம் சொல்கிறாங்க, சரி விடுப்பா, லைஃப்ன்றது இப்படி தான் இருக்கும், நம்ம வந்து செம்மையாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணோம், சூப்பராக இருக்கும், பார்த்துக்கலாம், நீ ரொம்ப கவலைப்படாத, கண்டிப்பாக நல்லது நடக்கும், இன்னும் ட்ரை பண்ணு, கண்டிப்பாக உனக்கு இந்த உலகத்தில் இந்த ஊரில் ஒரு வேலை கிடைக்காமலே போயிடும், உன் திறமையை நம்பி நீ போப்பா, டெஃபினட்டாக நீ பெரிய ஆளாக வருவ, ஷைன் ஆவன்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன்லாம் பண்ணுறாங்க. நம்ம ஆளும் வந்துட்டு ஓகே மம்மி சொல்லிட்டாங்க, நம்மளும் மாசா பண்ணுவோம், இனிமே நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி முடிக்கும் போது வருடம் இரண்டாயிரத்தி இருபதாக மாறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ தலைவன் ஃபுல் மோட்டிவேஷனாக வர்றா. அப்படி பார்த்தா லாக்டவுன் லாக்டவுன் போட்டோன்னா திருப்பியும் ஆண்டவான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஓகே, இதனால் நான் போட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், நான் முன்னாடி சொன்னதான் அந்த matter. So yeah, that's it for today. This is ஜியோங்குடைய ஒரு பேங்க் அல்லது பிரிசன் என்டரிங் ஸ்டோரின்னு சொல்லலாம். Yeah, that's it today. Thank you வாட்சிங். மீண்டும் நாளை மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.